எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களே, ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை TNSED attendance ஆப்பில் எவ்வாறு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் TNSED attendance ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடேஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான TNSED attendance ஆப்புக்கு என்ன பாஸ்வேர்டு பயன்படுத்தியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
தலைமை ஆசிரியர்களே, 4ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாவது பருவத்துக்குரிய அறிவியல் தேர்வு ஏப்ரல் 22ஆம் தேதியும் சமூக அறிவியல் தேர்வு ஏப்ரல் 23ஆம் தேதியும் நடைபெற இருக்கிறது. அந்த 2 நாட்களுக்கு அட்டண்டன்ஸை எவ்வாறு மார்க் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டுடே ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கலாம். அதில் is this school working today அந்த கொஷினுக்கு லாஸ்ட்டாக பார்ஷியலி ஒர்க்கிங் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து please select classes working today, அதாவது உங்கள் பள்ளிக்கு வருகை புரியக்கூடிய மாணவர்களின் வகுப்புகளை செலக்ட் பண்ணணும். தொடக்கப்பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கணும். நடுநிலை பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள வகுப்புகளை செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து ரீசன் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக அதர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்தது சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டுடே ஸ்டேட்டஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். அடுத்து எப்பொழுதும் போல் நீங்கள் ஸ்டாஃப் அட்டண்டன்ஸை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸு. இப்போ இந்த 2 நாளுக்கும் நீங்கள் அட்டண்டன்ஸ் வந்து மார்க் பண்ணும் பொழுது எந்த வகுப்பை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அந்த வகுப்புகளுக்கு மட்டும்தான் அட்டண்டன்ஸை மார்க் பண்ண முடியும். தொடக்கப்பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு, நடுநிலை பள்ளியாக இருந்தால் 4ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை இந்த வகுப்புகளுக்கு மட்டும்தான் நீங்கள் அட்டண்டன்ஸை மார்க் பண்ண முடியும். இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை இந்த 2 நாட்கள் அட்டண்டன்ஸை நீங்கள் மார்க் பண்ண முடியாது. அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்களே. இதுபோன்று ஏப்ரல் 22, 23 இந்த 2 நாட்களுக்கும் அட்டண்டன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. தலைமை ஆசிரியர்களே, ஏப்ரல் 24, 25 மற்றும் 26 இந்த 3 நாட்களுக்கு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணக்கூடாது. ஆசிரியர்கள் இந்த 3 நாட்களுக்கும் கண்டிப்பாக பள்ளிக்கு வருகை புரிந்து தேர்ச்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருப்பதால் இந்த 3 நாட்களுக்கு எவ்வாறு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டுடே ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கலாம். அதில் is this school working today, இப்போ இந்த கொஸ்டினுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் ஃபுல்லி not working அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசன் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அதர்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து சேவ் அப்படின்றத கொடுங்க. இப்போ டுடே ஸ்டேட்டஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் அட்டண்டன்ஸை எப்பொழுதும் போல் இந்த 3 நாட்களுக்கு காலையும் மதியமும் நீங்கள் அட்டண்டன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் ஏப்ரல் 22 மற்றும் 23 இந்த 2 நாட்களுக்கும் டுடே ஸ்டேட்டஸில் பார்ஷியலி ஒர்க்கிங் அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 24லிருந்து 26 வரை டுடே ஸ்டேட்டஸில் ஃபுல்லி not working அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.